தமிழ் தேசிய அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சார பற்றாக்குறை வந்து குறைவா இருக்கு. ஏனென்றால் திராவிட தரப்பிலிருந்து பார்த்தோம்னா பெரும் பெரும் ஊடகங்களை வைத்திருக்கிற மாபெரும் முதலாளிகள் வந்து தமிழ்நாட்டின் செய்திகளை வந்து நிர்ணயித்துக் கொண்டிருக்கின்ற போக்கு நிலவுகிறது. அந்த போக்கை அடித்து நொறுக்கணும்னா தமிழ் தேசியர்கள் தாங்களே ஒரு ஊடகமாக மாற வேண்டிய தேவை எழுந்திருக்கிறது. அந்த தேவையை பூர்த்தி செய்யும் வண்ணமாக உருவாகி இருக்கிறது அருந்தமிழ். பேரே பாருங்க, அருந்தமிழ். மிகவும் உன்னத லட்சியத்தோடு சீர்கொண்ட பார்வையோடு தமிழின மக்களுக்கு தமிழ் தேசிய கருத்துக்களை மட்டும் இல்லாம திரைப்படம் சார்ந்து, கலை இலக்கியம் சார்ந்து, புத்தகங்கள் சார்ந்து தமிழின இளையோர் எதை எதையெல்லாம் தேர்ந்தெடுக்கணும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட உன்னதமான ஒரு வலையொலியாக அருந்தமிழ் இயங்கும். இந்த அருந்தமிழ் இந்த வலையொலி பயணத்துல உங்கள் அனைவரையும் உறவுகளாக இணைத்துக் கொள்ள அருந்தமிழ் விரும்புகிறது. எனவே அனைத்து தமிழின இளையோரும் இந்த அருந்தமிழ் வலையொலிக்கு உங்கள் ஆதரவை தெரிவித்து வெற்றிகரமான ஊடகமாக இதை மாற்ற வேண்டுமென உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்தாய் வாழ்க.
அம்மை அருளினாலும் அப்பன் அருளினாலும் அம்மையப்பன் அருளினாலும் ஈசன் அருளினாலும் முருகன் அருளினாலும் அருந்தமிழ் சிறப்பாக வர வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இப்ப நீங்க இவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதும் இப்ப நாம் தமிழர் கட்சி மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் என்னன்னா, இதுவரைக்கும் அதிமுக திமுக ஆண்ட கட்சிகள் இந்த மண்ணுக்கு எதுவுமே செய்யலையா?
ம்.
தண்ணீரை பெருக்குவதற்கும் தண்ணீரை சேமிப்பதற்கும் இங்கு விவசாய மக்கள் நலன் பெறதுக்கும் நாங்கள் எதுவுமே செய்யலையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ம். ம், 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 ம்.
இதை தாண்டி நாம் தமிழர் கட்சியின் வியூகம் என்ன? நாம் தமிழர் கட்சி எதையெல்லாம் மாற்ற நினைக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேள்வி இருக்கு பாத்தீங்களா, எதையுமே செய்யலையா எதையுமே செய்யலையா அப்படிங்கிற கேள்விக்கு பின்னாடி நீங்க ரொம்ப எளிமையா இதை இதை செஞ்சாங்கன்னு சொல்வதற்கு வழி இல்லை.
ம். ம்.
நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரலையும் காமராஜர் கட்டிய அணைகள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் நீர் மேலாண்மை திட்டத்தினுடைய அணைகளாக இருக்கு.
அணைகளை
அதாவது ராஜராஜ சோழன், கரிகால சோழன் கல்லணையை கட்டின பிறகு, அதன் பிறகு சோழர்கள் வந்து அங்கங்க வந்து ஏரிகளை கட்டிய பிறகு, அதன் பிறகு விஜயநகர காலத்துல எந்த இதுவும் கட்டப்படலை.
தடுப்பணை கட்டலை
அதன் பிறகு வெள்ளையர் காலத்துல வெள்ளையர் காலத்துல கூட ரெண்டு அணை இங்க வந்துச்சு. பென்னிக்குயிக்குங்கிற வெள்ளைக்காரன் வந்து நமக்கு வந்து முல்லை பெரியாறு அணையை கட்டினான்.
கட்டிட்டு போனா
அதை தாண்டி இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அறு அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வர்ற இந்த திமுக இதுவரையிலையும் ஏதாவது ஒன்றை கட்டியிருக்கு. கலைஞர் கருணாநிதி ரெண்டு பொண்டாட்டியை கட்டினார் வந்து கூடுதலாக ஒரு அணையை கட்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றதுக்கு எந்த இதுவும் இல்லை. அப்ப எம்ஜிஆரும் வந்து அதுல இருந்து விதிவிலக்கு இல்லை. அதாவது கலைஞரை ஒப்பிடும் பொழுது எம்ஜிஆர் பரவாயில்லன்னு சொல்வதற்கான ஆட்சியை கொடுத்தார ஒழிஞ்சு, இன்னைக்கு வந்து மக்களுக்கு, மக்களுடைய நீர் மேலாண்மைக்கு, மக்கள் விவசாயம் பண்ற விளைபொருட்களை வந்து கொள்முதல் செய்யறதுக்கு அப்படி எதுவுமே இல்லை. இப்ப தண்ணீர் மாநாட்டுல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதற்காக கல்லணையில போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா அந்த தண்ணீரின் தேவை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தண்ணீர் வந்து தேவையில்லை, தண்ணீர் வந்து தனிப்பட்ட மனிதனுக்கு அப்படியெல்லாம் இல்லை. நீங்க அறிவியல் படி போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூரியன் வந்து தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சூரியன்ல அந்த நீர்மை இல்லாட்டினா சூரியன் வெடிச்சிரும், நீங்க எரிந்து கொண்டே இருக்காது.
அந்த அந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்றாரு.
ஆஹ் ஆமா, நீங்க எரியணும்னா ஒரு பொருள் எரியப்படாத ஒரு பொருள் அதுக்குள்ள இருக்கு, அதை எரிச்சு தீக்கணும் அப்படிங்கிறதானே.
இருக்கு.
அப்ப நீர்மையற்ற சூரியன் சூரியன் கிடையாது, வெடிச்சு போயிடும். அதே போல பூமியில ஒரு நீர்ப்பதம் இல்லாட்டினா வெடிச்சு சாம்பலா போயிடும்.
வெளிச்சாரு.
இங்க உலகத்துல நாம பார்க்கிற பருபொருட்கள் அனைத்திலையுமே நீர் என்ற கட்டமைப்பு இல்லாட்டினா ஒண்ணுமே இல்லை.
இயங்காது.
இப்ப இந்த கண்ணாடி இருக்குது பாத்தீங்களா, இந்த கண்ணாடியில கூட நீரினுடைய பண்புகள் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கு.
இருக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு நீரை வந்து அதனுடைய மகத்துவத்தை நாம புரிஞ்சுக்கல. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, நீருக்காக எதையும் செய்யலையா அப்படின்னு சொல்லுவீங்களா? நாம இலவசமா குடிச்சுக்கிட்டு இருந்த நீரை இருபது ரூபா பாட்டில் போட்டு வித்ததுதான் திராவிடர்கள் செய்த சாதனை. இப்ப இன்னைக்கு நாம நீர் மாநாட்டுக்கே வந்துருவோமே, நம்ம அங்கங்கெல்லாம் போக வேண்டியதில்லை. இந்த மாநாட்டை நாம ஏன் கல்லணையில போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
நிச்சயம். கேள்வி.
எங்கேயோ எல்லாம் போடலாம். ஆனா பாருங்க, உலகத்திலேயே ஒரு பாய்ந்து வருகின்ற ஒரு ஆற்றின் குறுக்கே தடுப்பணை உருவாக்கிய உலகத்தில் உருவாகிய முதல் அணை வந்து கல்லணை.
ஆமா.
நீங்க கல் அணைன்னு சொல்லுவதை கூட கரைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது கரிகால சோழன் கட்டும் பொழுது அது அணையா கட்டலை. அதாவது காவேரி வந்து மிகுதியான வெள்ளத்தை தடுத்து இன்னொரு பக்கத்து கொஞ்சம் கொடுக்கணும்னு தான்.
தடுத்து
அதன் பிறகு வந்து அர்தர் காட்டன் தான் வந்து அதை வந்து அணை வடிவத்துல கொண்டுட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அணை முறை
அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்கள்னு சில பேர் சொல்றாங்க. கரிகாலனுடைய ஆட்சி காலம் கிமு மூ மூன்றாம் நூற்றாண்டுங்கிறாங்க. சில பேர் வந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டுங்கிறாங்க. கிமுவோ கிபியோ எப்படியா இருந்தாலும் ரெண்டாயிரம் வருடத்திற்கு முந்தைய அணை நம்ம கருதுகோளின்படி.
முந்தைய அணை.
அப்போ ஒருத்தன் வந்து அந்த வடிகாலை பார்த்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அணையை கட்டி, அதுலயே காவிரியை பற்றி பட்டினப்பாலையில பாடுற பாட்டு என்னன்னா, வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலைய கடற்காவிரி அப்படின்னு சொல்லுவான். அதாவது வானமே பெய்யறதை நிறுத்திட்டா கூட ஒரு நாளும் காவிரி வரது வந்து குறையாது அப்படின்னு சொல்லி கடற்காவிரி, காவிரியை வந்து கடற்காவிரின்னு சொல்லுவான். ஏன் கடற்காவிரின்னு சொல்றான்னா, காவிரி வந்து ரொம்ப பறந்து போகும். பறந்து ஓடுகின்ற ஒரு நதி ஆழமாகவும் ஓடும். ஒரு பொருள் வந்து ஆழமாகவும் அகலமாகவும் இருக்கும்போது அது வந்து அலைய வந்து ஓரத்துல வரும்.
அலைகள்.
இப்போ இதுக்கு இன்னொரு பாட்டு கூட ஒரு இதுல இருக்கு, ஆத்தோரம் தேக்கு மரம் அலை மோதும் காவிரி.
ம். ம்.
எந்த ஆற்றுலையாச்சும் அலை மோதுமா?
அலைமுதிரி.
அப்ப அலை மோதுகிற அளவிற்கு காவிரி இருந்துச்சுன்னா அது ஆழமாக இருந்திருக்கணும், அகலமாக இருக்கணும்.
அதோட நீரோட்டம்.
அப்போ அவ்வளவு பறந்து விரிந்து ஓடுன ஒரு காவிரியில அணையை கட்டி நீர் மேலாண்மையை செய்து அப்படி இதுனவங்க. இப்போ கா ராஜராஜ சோழன் காலத்துக்கு முந்தைய கரிகாலன் சோழனுடைய காலத்துல எவ்வளவு நிலப்பரப்பு இருந்தது. இப்ப அதை விட கம்மியா தான் பாசன பரப்புகளும் இருக்கு, விவசாயிகளும் இருக்கிறாங்க.
பாசனத்துக்கு.
இன்னைக்கு ஏன் உன்னால நீரை மேலாண்மை செய்ய முடியல? இப்போ மிகுதியான வெள்ளத்துல வந்து நெற்பயிர்கள் இது பல லட்சம் ஏக்கர் வந்து டெல்டா மாவட்டத்துல போயிடுச்சு.
ஆமா.
இப்ப ஸ்டாலின் ஐயா ஒரு வாட்டி போனாங்க, உதயநிதி ஸ்டாலின் ஒரு வாட்டி போனாங்க. ஆனா நீங்க போய் என்ன செய்ய முடியும்? அங்க இப்போ நிரம்பின வெள்ளம் போகணும் இல்லையா?
<laughs>
இன்னொன்னு, இந்த நெல் கொள்முதல்ல வந்து மிகப்பெரிய மோசடி நடந்துகிட்டு இருக்கு.
மோசடி.
அது மோசடி வந்து இப்போ இந்த நெல்லை வந்து கொள்முதல் பண்ணாம நாசமாக்குனாதான் இவங்க வந்து இவங்களுடைய பொருளாதாரம், இவங்களுடைய தாய் நிலமாக இருக்கின்ற ஆந்திராவில இருந்து அரிசியை இறக்குமதி பண்ண முடியும்.
ஓ! இதுக்குள்ள இவ்ளோ ஒரு நுட்பமான ஒரு அ.
ஆமா, நீங்க அரிசி இறக்குமதி ஆகுதே. நீங்க தமிழ்நாட்டினுடைய நெற்சல நெற்களஞ்சியம் வந்து தஞ்சை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவின் நெற் நெற்களஞ்சியம்.
ஒரு காலத்தில்.
நம்மாழ்வார் என்ன சொல்லுவாருன்னா, தஞ்சை டெல்டா முப்போகமும் விளைஞ்சிச்சுன்னா நீங்க இந்தியா முழுமைக்கும் பஞ்சம் இல்லாம சாப்பிடலாம் அப்படிம்பாரு.
சாப்பிடும்.
அப்போ தஞ்ச தஞ்சை மாவட்டம் வந்து விளையிற நெல்லை நீ உன்னால கொள்முதல் செய்ய முடியல, முப்பது லட்சம் மூட்டைகள் வந்து நாசமா போயிருக்கு இந்த பருவமழையில. ஐப்பசி மாசம் பருவமழை வரும்னு முப்பது லட்சம் மூட்டைகள் வீணா போயிருக்கு.
ம்.
நீ எத்தனை லட்சம் டன்னு நீங்க ஆந்திராவில இருந்து இறக்குமதி செய்றீங்க?
ஆந்திராலருந்து. அப்ப இவ்ளோ இவ்ளோ அ மக்களுக்கான அ நாசகர விஷயங்கள செய்து கொண்டிருக்க அரச, எப்படி மக்கள் வந்து இன்னும் வந்து கேள்விக்கு உட்படுத்தாம, இன்னும் தொடர்ச்சியாக அவர்களை இதே நிலையில் வைத்துக்கொண்டு, இவர்கள் எப்படி இந்த வாக்குகளை மறுபடியும் மறுபடியும் அ மக்கள்
ம். இல்ல இல்ல நீங்க அது ஒரு கடைசி நேரத்துல என்ன சொல்றது, கொஞ்சோண்டு உப்பை கொடுத்த குரங்குக்கு தண்ணியை கொடுக்குற கதை. நீங்க அந்த காலத்துல வந்து பெரிய பாலைவனம் காடுகள்ல வந்து கண் தண்ணியை கண்டுபிடிக்க முடியாது, மனிதனால தண்ணி இருக்கிற திசை தெரியாது. அவன் என்ன பண்ணுவான்னா, குரங்கு இருக்கிற இடத்துல வந்து உப்புக்கல்ல வச்சிருவான்.
ஏழ்மை.
அது வந்து பசியோட இருக்கிறது உப்பை தின்றோம்.
தின்றோம்.
உப்பை தின்னுபிட்டு அந்த குரங்கு என்ன செய்யும்னா, அதுக்கு தண்ணி இருக்கிற இடம் தெரியும், ஏன்னா அதுக்கு தண்ணி தேவையை உருவாக்குறது.
தெரியும்.
அப்புறம் அந்த குரங்கு ஓட்டமா ஓடி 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 போய் தண்ணி இருக்கிற இடத்துல போய் தண்ணியை குடிக்கும் பொழுது, இந்த குரங்கு இருக்கு இல்லையா, குரங்குக்கு உப்பு வச்ச குரங்கு இருக்கு இல்லையா, இது பின்னோக்கியே போய் தண்ணி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடும்.
ம். உப்பு வச்சு. ம். கண்டுபிடிக்கணும். ஓ!
தண்ணி இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்ச பிறகு கண்டுபிடிச்ச குரங்கை விரட்டி விட்டுட்டு இந்த குரங்கு தண்ணி குடிக்கும்.
<laughs> ம். ம். ஓஹோ!
அது மாதிரி இவன் வந்து என்ன பண்றான்னா, மக்களை ஐந்து வருடம் அவன் வந்து நல்லா விளைஞ்சிடக்கூடாது, விளைஞ்ச நெல் வீட்டுக்கு வந்துடக்கூடாது, வீட்டுக்கே வந்தாலும் நீ அதை நல்ல விலைக்கு விற்பனை பண்ணிடக்கூடாது, விவசாயியா இருந்தா டாஸ்மாக்ல போகணும்.
ம். வித்துட்டாலும் அந்த காச டாஸ்மாக்ல குடுத்தரணும்.
இப்ப இது எல்லாமே அவனை ஒரு பெரிய பஞ்ச நிலையிலையும் யாருக்கிட்டாச்சும் ஏதாச்சும் வாங்கினாவது நம்ம வாழ்க்கையை தள்ளிடலாமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலையிலையும் வச்சிருக்கு.
ம்.
அப்ப எதிர்பார்ப்பு நிலையில இருக்கிற மக்களை போய் நீ புரட்சி செய்யி அப்படின்னா, இப்ப நம்ம இப்ப நான் ஒரு வேட்பாளர்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு வேட்பாளரை நின்னீங்க, நீங்களும் ஓட்டு கேட்க போனீங்க, நானும் ஓட்டு கேட்க போனேன்.
ம். ம். ம்.
நம்மளுக்கு வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனா நம்மளுக்கு இருக்கிற அந்த பார்வை வேற. நம்மள்ட்ட யாராச்சும் ஒருத்தர் வந்து எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பியான்னு கேட்டதே கிடையாது.
கேட்கல.
நம்ம ஊர் ஊரா அலைஞ்சிருக்கோம், நாம் தமிழர் கட்சியாப்பா சரிப்பா அப்படிதான் சொல்லுவாங்களே.
ஆமா. ம்.
ஆனா டிஎம்கே காரன்ட்டு அவன் காசு கேட்காம விட்டதே கிடையாது. அப்ப அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இவன்கிட்ட காசு இருக்கு, இவன் காசு கொடுத்தாதான் இவனுக்கு ஓட்டு போடணும்.
இருக்கு.
அப்ப அந்த மாதிரியான உளவியலை தயார்படுத்தி வச்சிருக்காங்க.
அந்த இப்ப என்னன்னா கார்பரேட்டுக்கு ஒரு மைண்ட் இருக்கும் எப்பயுமே.
ம்.
இந்த இடத்துல வந்து தண்ணீர் விற்பனை ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா அந்த இடத்துல தண்ணீர் பஞ்சத்தை உருவாக்குவோம்.
உருவாக்கும்.
நல்ல கிடைக்கக்கூடிய தண்ணீரை வந்து கிடைக்கக்கூடாத தண்ணீரா வந்து அசுத்தமான தண்ணீரா மாத்தி விட்டுருவான்.
அசுத்தமானதா மாத்தி.
அப்ப அசுத்தமான தண்ணீரை என்ன பண்ண முடியும்?
ம்.
அப்ப காசு கொடுத்து தண்ணீர் வாங்க.
கெயில் குழாய்க்கு இந்த
ஆஹ் அது போல இவங்க இந்த அஞ்சு வருஷம் என்ன பண்றாங்கன்னா ஆட்சிக்கு வந்துடுறாங்க. அஞ்சு வருஷம் என்ன பண்றாங்கன்னா ஆறாவது வருஷத்துல நடைபெறுகின்ற தேர்தலுக்கு இவங்கள்ட்ட இருந்து ஓட்டு வாங்குவதற்கான இவங்க சூழ்நிலையை அப்படியே தக்க வச்சுக்கிறாங்க.
தக்க வச்சுக்க.
இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதை நோக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மாறிட்டு வர்றாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்ல மாற்றம் இருக்குது. அந்த மாற்றம் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட நிலைங்கிற உயரம் வந்து மக்கள் கொடுத்த மாற்றம் தான். மக்கள் மனசுல மாற்றமே இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. அவர்களுடைய மாற்றம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. நாம இப்ப என்ன எதிர்பார்க்கிறோம்னா, இது கடைசி தேர்தலு, இப்படி எல்லாம் இருக்காதீங்க, இந்த அஞ்சு வருஷத்துல முடிக்காத இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுத்தீங்கன்னா பத்து வருஷத்துல முடிக்க வேண்டியதை மொத்தமா முடிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அதுக்குதான் அந்த தேர்தலை தான் நம்ம இதுன்றோம். அதே கூ-, கூடுதலா இது போல மாநாடுகள் எதை நடத்துவதுன்னா அண்ணன் அண்ணனை பொறுத்தவரையிலையும் இந்த பூமி மனிதனுக்காக மட்டுமல்ல எல்லாருக்குமானது. அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நம்மாழ்வாரிடம் கற்றது, இன்னும் பல ஞானிகளிடம் இருந்து உண்மையும் கூட.
நிச்சயமா.
அதாவது ஞானம் இருந்தா கற்ற கற்க வேண்டியதில்லை, நம்மளுக்கே உணர்த்தப்படும். அப்ப அதன் அடிப்படையில தான் இந்த மாநாடுகளை அண்ணன் தொடர்ந்து நடத்திட்டு வராரு. அதுலயும் வந்து தண்ணீர் மா எல்லா மாநாடுகளும் அதிமுக்கியமான மாநாடு
அடுத்ததாக கடல் மாநாடு அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரப்போகுது.
கடல் மாநாடு, கடலம்மா மாநாடு, அது அதுவும் நடக்குது. அதுல வந்து காவிரி பெருநிலத்திற்கு மிகப்பெரிய அடையாளமாக விளங்குகின்ற கல்லணையை முன்னிறுத்தி, இன்னும் சொல்ல போனா உலகத்தில் யாரும் தண்ணீரை தேக்கி விடலாம் என்று நினைத்து கூட பார்க்காத நிலையில அந்த காலகட்டத்துல உலகத்தில் முதல் அணையாக வலம் வந்த கல்லணை என்கின்ற இடத்துல, அந்த கல்லணைக்கு அருகே இருக்கக்கூடிய கல்லணையில தான் நம்ம இடம் பார்த்தோம்.
நலம். சிறப்பு.
கல்லணையில ஏன் இடம் கிடைக்க மாட்டேங்குதுன்னா ஒரு சமவெளி பகுதியே கிடையாது. நீங்க கல்லணை சுத்திலும் பாத்தீங்கன்னா சமவெளி எல்லாமே வயல்வெளி பகுதிகள்.
ம். வயல்வெளி.
அப்ப வயல்வெளி பகுதிகளில் கருது அது மாதிரி நெல் விளைச்சல்களோட இருக்குது.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்றோம்னா கல்லணைக்கு மிக அருகில் இருக்கின்ற ஒரு சமவெளி பகுதியா பார்த்து தான் இந்த தண்ணீர் மாநாட்டை நம்ம பூதலூர்ல வர்ற நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடத்த இருக்கிறோம்.
எனக்கு தெரிந்து இந்த மாநாடு இப்பயே பேசு பொருளா இருக்கு.
இதற்கான
எல்லோரும் இதை இதை பற்றியான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
ஆமா ஆமா ஆமா
நிச்சயமாக எனக்கு தெரிந்து மக்களிடத்துல ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படும் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மாநாட்டுக்காக பல வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு.
ஆமா
இந்த இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள்.
நன்றி, மிகப்பெரிய நன்றிகள்.
நன்றி.
Arunthamizh வலைதளமானது மிகப்பெரிய வெற்றி அடையணும். எங்க மாநாடு போல உங்க வலையொலியும் வெற்றி அடையணும்னு நான் வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி.
மிக்க நன்றி.